எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்ரீ. இன்னைக்கு நம்ம நமக்காக எப்படி வாழணும்னு பார்க்கணும். நம்மளோட உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம ஆரோக்கியமாகவும் நல்லபடியாகவும் பார்த்துக்க முடியும். முதல்ல நம்ம நமக்காக வாழ பழகணும். காலையில் காஃபி குடிக்கணுமா? போட்டு குடிங்க. Treat yourself first. உங்களை முதல்ல நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம மற்றவங்கள அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு இல்லை, நம்ம நமக்காக நம்மளை பார்த்துக்கணும், அதுதான். அப்புறம் உங்களை எல்லாரும் எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு முதல்லயே தெளிவாக சொல்லிடுங்க. அது உங்கள் பெற்றோராக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. அப்புறம் முதலையே சொல்லாமல் பின்னாடி என்னை மதிக்கலை, என்னை மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. முதலையே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும், எனக்கு இது பிடிக்காது, என்னை இப்படி மதிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அது தெளிவாக சொல்லிடுங்க. சொல்ல வேண்டியதை முதலையே தெளிவாக சொல்லிடுங்க. யாருக்காகவும் பயந்துக்கிட்டு எதுவும் சொல்லாமலாம் இருக்காதீங்க. நமக்கு நம்மளோட சுயமரியாதை, சுய கௌரவம் எப்பயுமே முக்கியம். எல்லாத்தையும் நான் உங்களுக்காக செஞ்சிருவேன், என்னோடய உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் இந்த குடும்பத்துக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாதீங்க. அது நம்ம நம்ம குடும்பத்துக்காக கட்டாயம் செய்வோம், அது தப்பே இல்லை. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சுய மரியாதையும் சுய கௌரவத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். அதை சொல்ல தயங்கவே கூடாது எப்பயுமே.
கொத்தமல்லி தழை கிட்டத்தட்ட 20 டேஸ் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் என்னுடைய டாட்டர் இல்லா சொல்லி கொடுத்தது. அவங்க அம்மா இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவாங்களாம். கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்தோடனே வேர் பகுதியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி வேர் பகுதி மட்டும் மூழ்கிற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை இது வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நான் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு வச்சுருக்கேன். நான் சொல்லுவேன், தண்டு பகுதியை ரசத்துக்கு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழையில் தண்டு பகுதி நல்லா வாசத்தை கொடுக்கும். ஆனால் புதினால தண்டு பகுதி கசப்பு கொடுக்கும். இதை நான் ஒரு வாரத்துக்கு மேலே ஸ்டோர் பண்ணியிருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.